இன்றைக்கி நாம் உளுந்தில் இனிப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே இந்த டிஷ் போட்டிருக்கேன். ஆனால் அதில் வந்து நான் தேங்காய் ஆட் பண்ணி போட்டிருப்பேன். இது வந்து வெறும் உளுத்தம்பருப்பும் சர்க்கரையும் மட்டுமே சேர்த்து செஞ்சுருக்கோம். இது வந்து ஊரில் பார்த்திங்கன்னா ஏதாவது விசேஷம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த டிஷ் இலையில இருக்கும். ரொம்ப ஸ்வீட்டாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் இதுக்கு வந்து இந்த அளவு டம்ளரில் 2 டம்ளர் உளுந்து எடுத்து ஊற வச்சுருக்கேன். 1 மணி நேரம் இல்லை 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதிகமாக ஊறினாலும் பிரச்சனை இல்லை. தண்ணியை சுத்தமாக வடிச்சிடுங்க. தண்ணியை வடிச்சிட்டு நான் மிக்சி ஜாரில் தான் இன்றைக்கி அரைக்க போகிறேன். 2 ஈடாக போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சம் சர்க்கரை போட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு ஃப்ரிட்ஜ் வாட்டர் வந்து ஒரு 2 ஸ்பூன் மட்டும் ஊற்றுறேன். 1 ஸ்பூன் இல்லை 2 ஸ்பூன் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. ஏன்னா நான் சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டதுனால 2 ஸ்பூன் ஃப்ரிட்ஜ் வாட்டர் ஊற்றுறேன். அப்போ தான் மிக்சி சூடாகாமல் உங்களுக்கு வந்து மாவு நல்லா சூப்பராக அரைச்சி கொடுக்கும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக அரைச்சிருக்கு. நல்ல மாவு இதுலேயே பொது பொதுன்னு வரும். நம்ம கிரைண்டர்லேயும் அரைக்கலாம். இது நான் மிக்சியில் அரைச்சதுனால இந்த மாதிரி ஒரு விஸ்க் எடுத்து அந்த மாவு நல்லா அடித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து மிக்சியில் அரைச்சிங்கன்னா ரொம்ப பொது பொதுன்னு வராது மாவு. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு விஸ்க் எடுத்து ஒரே சைடாக இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி நல்லா அடித்து விட்டு எடுத்துக்கோங்க மாவை. நம்ம வந்து உளுந்தும் சர்க்கரையும் மட்டும்தான் சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி விஸ்க்கு இல்லைன்னாலும் பரவாயில்ல, கை வச்சு இந்த மாதிரி நல்லா ஒரே சைடு நீங்கள் அடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா அடித்து எடுக்க எடுக்க நீங்கள் கிரைண்டரில் மாவு அரைச்சா எப்படி இருக்குமோ அதே மாதிரி நல்லா பொது பொதுன்னு வந்துடும். வடை செய்யறதுக்கு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான். நல்லா ஒரு 3-4 மினிட்ஸ் நல்லா விடாமல் அடித்து எடுத்துக்கோங்க. கையை தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்து உருட்டி தட்டி பாருங்கள். இந்த பதத்துக்கு இருக்கணும் மாவு. நான் ஒரு சின்ன பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். ஏன்னா பேஷனில் இருந்தது, அதை வந்து நான் ஃப்ரிட்ஜிலையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் எடுத்துக்கிட்டேன். பாருங்கள் எவ்வளோ மாவு அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. வடை செய்யறதுக்கு நான் எண்ணெய் கொஞ்சம் காய வச்சுருக்கேன். கொஞ்சம் தண்ணி வந்து பக்கத்தில் வச்சுக்கோங்க ஒரு கிண்ணியில். ஏன்னா உளுந்த மாவு எப்போயுமே கையை நனைச்சிட்டு நனைச்சிட்டு எடுத்து போட்டால் தான் கையில் ஒட்டாமல் வரும். சின்னதாக ஒரு பீஸ் போட்டு பார்க்கலாம் எண்ணெய் காஞ்சிருக்கான்னு சொல்லிட்டு. இப்படி நீங்கள் போடும்போது அந்த மாவு உள்ளே போயிட்டு வெளியில் வரணும். அந்த ஸ்டேஜில் எண்ணெய் காஞ்சிருந்தால் போதும். எண்ணெய் ரொம்ப காஞ்சிருச்சு அப்படின்னாலும் நீங்கள் போட்ட உடனே கருத்து போயிடும். ஏன்னா சர்க்கரை வேறு ஆட் பண்ணியிருக்கோம். வடையோட கலரே நல்லா டார்க் ப்ரௌனில் தான் வரும். எண்ணெய் ரொம்ப காஞ்சிருந்ததுன்னா அது அப்படியே தீஞ்சு போயிடும். அந்த மாதிரி ஸ்டேஜ் இருந்துச்சுன்னா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் எண்ணெயை ஆற விட்டுருங்க. கொஞ்சம் எண்ணெய் ஆறுனதுக்கப்புறம் திரும்ப நீங்கள் வந்து சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி தட்டி தட்டி நீங்கள் வடை போட்டுக்கலாம். ஒவ்வொரு தடவை நீங்கள் தட்டும் போதும் கையை வந்து தண்ணியில் நனைச்சிட்டு அப்புறமா தட்டி போடுங்க. உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ, எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், நான் இந்த மாதிரி ஒரே கையில் தான் தட்டி போடுவேன். நீங்கள் வடையை கொஞ்ச நேரம் விட்டுட்டு திருப்புங்க. ஏன்னா ஒரு சைடு உங்களுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் நீங்கள் திருப்புனீங்கன்னா தான் உங்களுக்கு ஈஸியாக வரும். ஏன்னா மேலே வந்து உங்களுக்கு வேகாமல் இருக்கும், அது ஒட்டிக்கும். வடை திருப்பும்போது எப்பயுமே உள்பக்கமாக திருப்புங்க. இந்த மாதிரி நீங்கள் உள்பக்கமாக திருப்புனீங்கன்னா தான் வடை சட்டியில் வந்து ஒட்டாமல் இருக்கும். ஏன்னா இந்த பாத்திரம் வந்து உங்களுக்கு சூடாக இருக்கும் இல்லையா, இப்போ இப்படி திருப்பி போடும்போது போய் சைட்லலாம் ஒட்டிக்கும். அந்த குட்டி வடை நம்ம போட்டோம் இல்லையா, அது நல்லா வெந்துருச்சு. ஸோ அதை எடுத்துடலாம். நல்லா இந்த மாதிரி கலர் வந்து உங்களுக்கு மாறுற வரைக்கும் விட்டு எடுக்கணும். சிம்மில் மட்டும்தான் இருக்கணும் அடுப்பு, இல்லை கொஞ்சம் ஹையில் வைங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து அந்த அந்த மீடியமை விட்டு அதிகமாக வைக்கவே கூடாது. வடை ரொம்ப தீஞ்சு போயிடும், உள்ளே வேகாமல் போயிடும். நான் வந்து தட்டி போட்டு எடுத்துட்டேன். இப்போ வந்து பசங்களுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டியாக போட்டு கொடுத்தா தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அப்போ தான் வந்து அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் சின்ன சின்னதாக பால்ஸ் மாதிரி போடுறேன். இது வந்து குலாப் ஜாமுன் ஷேப்புக்கு போடுறேன். நீங்கள் எவ்வளோ சைஸ் வேணும்னாலும் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருசாக போட்டிங்கன்னா கொஞ்சம் நேரம் வரைக்கும் வேக விடணும். நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக எடுத்து கிள்ளி கிள்ளி போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து வெல்லமும் சேர்த்து அரைச்சி இந்த மாதிரி வடை செய்யலாம். இல்லை நாட்டு சக்கரை போட்டும் அரைச்சி வடை செய்யலாம். ஆனால் தண்ணி மட்டும் நீங்கள் அளவாக விடணும். உளுத்தம்பருப்பு எவ்வளோ நேரம் ஊறினாலுமே பிரச்சனை இல்லை. ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் நான் மறந்துட்டு விட்டுட்டேன் அப்படின்னா கூட பரவாயில்ல. ஆனால் தண்ணியை சுத்தமாக வடிச்சிட்டு அரைச்சி பார்த்துட்டு உங்களுக்கு பத்தலை அப்படின்னா மட்டும் 1 ஸ்பூன் 2 ஸ்பூன் அந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா மிக்சியும் சூடாகாமல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி நம்ம வடையை போட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா உங்களுக்கு ஒரு சைடு கலர் மாறிடும், இன்னொரு சைடு வந்து மாறாமல் போயிடும். அப்படியே விட்டுட்டிங்கன்னா அந்த பெரிய வடை தட்டி போடுற மாதிரி இருந்தால் பிரச்சனை இல்லை, அது வந்து மெதுவாக நீங்கள் ஒன்று ஒன்றா கூட திருப்பிக்கலாம். இந்த மாதிரி குட்டி குட்டியாக போடுறதுனால நீங்கள் ஒன்று ஒன்றா திருப்ப முடியாது. அதனால் இந்த மாதிரி ஜஸ்ட்டு ஒரு ஜல்லிக்கரண்டி வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரே மாதிரி கலர் வரும். உளுத்தம்பருப்பு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. பசங்களுக்கு நிறைய கொடுங்க. பொன் குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் உளுத்தம்பருப்பு சேர்த்துறது ரொம்ப நல்லது. நம்ம இட்லி தோசைக்கு எப்படியும் உளுத்தம்பருப்பு சேர்த்துவோம், அதை தவிர மற்றபடி உளுத்தம்பருப்பு சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி உளுந்து வடை, மெது வடை அந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இல்லை உளுந்தங்கஞ்சி, உளுந்தங்களி வச்சு கொடுக்கலாம். நான் அந்த ரெசிபி வந்து இனிமேல் தான் போட போகிறேன்.
நீங்கள் ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். நோட்டிஃபிகேஷன் வச்சு பார்த்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே கலர் வந்து ஒரே மாதிரி மாறுது. நான் இவ்வளோ தூரம் கிளறி விட்டுமே அந்த லைட்டாக கலர் டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். நீங்கள் அப்படியே விட்டுட்டிங்கன்னா சுத்தமாக ஒரு சைடு டார்க் ப்ரௌனாகவும் ஒரு சைடு லைட் ப்ரௌனாகவும் மாறிடும். அவ்வளோதான், வடை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Thank you.